யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to Tamil VR workshop.
நம்ம நண்பர் மக்கள் வந்து யூடியூப் சேனல்.
அவருடைய ஆம்ப் ஒன்று ரிப்பேர் கொடுத்துருந்தா நம்ம நண்பர் கடையில். அது வாங்குறதுக்கு தான் இப்போ நம்ம நண்பர் கடைக்கு வந்திருக்கோம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். அப்புறம் இவர் கடை வந்து பெருமாநல்லூர் திருப்பூர் ரோடு, பெருமாநல்லூர் திருப்பூர் ரோட்டில் தான் ஒரு கடை இருக்குது. பெருமாள் மணிகார் ஆஃபீஸ்க்கு நேர் ஆப்போசிட் இவர கடை. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். ஜி வணக்கம்.
ஜி வணக்கம். வணக்கம்.
ஜி, நம்ம நண்பர் செட்டு repair கொடுத்துருந்தோம், ரெடி ஆயிடுச்சுங்களா?
ரெடி ஆயிடுச்சுங்க ஜி, ரெடி ஆயிடுச்சு.
சப்போஸ் ஜி என்ன ஃபால்ட்டுன்னு சொல்கிறீங்களா? என்னென்ன ரெடி பண்ணியிருக்கீங்க?
இது பார்த்தீங்கன்னா மாஸ்பெட் ஐசி கம்ப்ளைண்ட் இருந்தது ஆடியோவில். மாஸ்பெட் ஐசி எல்லாமே மாற்றிருக்கு. மாற்றிட்டு அது உண்டான ஸ்பேரெல்லாம் மாற்றி நீட்டாக ரெடி பண்ணியாச்சுங்க.
ஜி அப்படியே உங்கள் கடையோட அந்த விலாசம் சொல்லிடுங்க.
நம்ம கடை பார்த்தீங்கன்னா பெருமாநல்லூர் டு திருப்பூர் ரோட்டில் வந்து முன்னாடியே இருக்குங்க. சிக்னல்லேருந்து ஆன் the way walk நடந்து வர தூரம் தான். நம்மளுடைய கடைக்கு லேண்ட்மார்க் பார்த்தீங்கன்னா கிராம நிர்வாகி அலுவலகத்துக்கு நேர் ஆப்போசிட்.
என்னென்ன repair பார்க்குறீங்கன்னு சொல்லிடுறீங்களா?
நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு TV, CRT TV, LED, அப்புறம் induction stove, Bluetooth speaker, electronic சம்மந்தப்பட்ட அனைத்து
ஆ ம் okay G. Okay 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 G. Repair பார்க்குறீங்க. Okay
எல்லாமே பார்க்குறேங்க.
okay okay G.
Electronic சம்மந்தப்பட்ட அனைத்து பொருள்களும் பார்க்குறோம்.
ஓ
ஹோம் தேட்டர் பார்த்தீங்கன்னா இதனுடைய ஃபெட்னுடைய அவுட்புட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்க ஸ்பீக்கர் எல்லாமே கரெக்டாக போடணும்.
ஆ ஸ்பீக்கர் கொடுப்பாங்க.
அதை விட்டுட்டு நீங்க சும்மா சின்ன ஸ்பீக்கர் இருக்கு ஹோம் தேட்டருக்கு வாங்கினது அப்படியே வந்து நீங்க அதெல்லாம் போட்டீங்க அப்படின்னா கம்ப்ளைண்ட்னு வந்ததுன்னா ஸ்பீக்கரும் போகும், உள்ள வர ஃபெட் ஐசியும் போயிடும்.
ஆ ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம். ஆ ஆ சரி சரி.